அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் துன்புறுத்தல் செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து தமிழகம் முழுவதும் அதிமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக திருவாரூர் புதிய ரயில் நிலையம் முன்பாக நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு முன்னாள் அமைச்சர் இரா காமராஜ் தலைமை வகித்தார். இதில் 1000க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் பங்கேற்று சம்பவத்தில் தொடர்புடைய மற்றொரு குற்றவாளியை கைது செய்ய வேண்டும் எனவும் யார் அந்த சார் என கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து பெண்கள் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்படுவதை கண்டித்து தமிழக அரசை கண்டித்தும் கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இதனைத் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட அனைவரையும் போலீசார் கைது செய்தனர். அப்போது போலீசாருக்கும் அதிமுகவிற்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. போராட்டம் நடைபெற்ற இடத்திலிருந்து கைது செய்யப்பட்டு தங்க வைக்கப்பட உள்ள மண்டபம் வரை அதிமுக ஆயிரக்கணக்கானோர் பேரணியாக சென்றனர். அதன் காரணமாக திருவாரூர் நாகை தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
நடிக்காதே, நடிக்காதே, நடவடிக்கை எடு. குற்ற செயலில் ஈடுபடும் திமுக மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. புரட்சி தலைவர். ஒரு குடும்பம் வாழ அனைத்து குடும்பங்களையும் அழிக்காதே. பதவி விலகு, பதவி விலகு. எல்லாமே போச்சு. வாழ வழி இல்ல, வயிற்றுக்கு சோறு இல்ல, பாதையெல்லாம் கஞ்சா. பாலியல் தொந்தரவால் பெண்களின் வாழ்க்கையே சீரழியுது. அழிக்காதே, அழிக்காதே. போதையில் தள்ளாடுது தமிழ்நாடு. பாதையில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல. எல்லாருக்கும் சவுண்ட் விடுங்க.
எல்லாம் லேடிஸ் எல்லாம் சொல்லுங்க.
திமுக அராஜகம், கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம்.